இந்த காய்கறிகளை தெரியாம கூட தயிரோடு சேர்த்து சாப்பிட்றாதீங்க, இல்லைன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. தயிர் வந்து பல நூற்றாண்டுகளாக உணவாக மருந்தாக நம்ம மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருது. இது பல வழிகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சத்தானது. உலகம் முழுவதுமே பல்வேறு வடிவத்தில் இதை எடுத்துக்கிறாங்க. இதில் ப்ரோபயோட்டிக் பண்புகள் வந்து இருக்குது. இது வந்து ஆரோக்கியமாக பொருளாக இருந்தால் கூட சில காய்கறிகளோடு சேர்க்கும் போது சில உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தக்காளி. தக்காளி வந்து பல உணவு வகைகளை பிரதானமாக இருந்தால் கூட அது அமிலத்தன்மை கொண்டது. ஸோ தயிரும் பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை கொண்டது. இது ரெண்டையும் ஒன்றா எடுத்துக்கும் போது நெஞ்செரிச்சல், செரிமான பிரச்சனை வரும். அது கூட தயிரில் லாக்டிக் அமிலம் இருக்கிறதுனால தயிரில் இருக்கக்கூடிய புரதங்களை சுருட்டி செரிமான கோளாறை அதிகரிக்க வைக்கும். ஸோ தயிர் சார்ந்த உணவுகள் வந்து தக்காளியை தனியாக நீங்கள் வந்து சாப்பிட்றது தான் நல்லது. வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து புத்துணர்ச்சி ஊட்டுறதுக்கும் ஈரப்பதமாக்குறதுக்கும் அதே டைமில் அதில் நீர் சத்தும் அதிகமாகவே இருக்குது. இது இயற்கையாகவே குளிர்ச்சியை தரும். தயிரோடு இணையிறப்போ இந்த கலவை வீக்கம், அஜீரணத்துக்கு வழிவகுக்கும். தயிர் மற்றும் வெள்ளரிக்காய் இந்த மாறுபட்ட வெப்பநிலை ஆயுர்வேதத்தில் அக்னி அப்படின்றக்கூடிய செரிமான நெருப்பில் ஏற்றத்தாழ்வை உருவாக்கி அந்த உணவை சரியாக ஜீரணிக்க முடியாமல் தடுக்குது. பாகற்காய். ஜீரணத்தில் வரக்கூடிய பாதகமான விளைவு காரணமாக பாகற்காய் தயிரோடு சாப்பிட்றது தவிர்க்கப்பட வேண்டியது. பாகற்காயில் செரிமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வயிற்றுடைய இயற்கையான செயல்முறைகளில் தலையிடக்கூடிய கலவைகள் இருக்கு. தயிருடைய அமிலத்தன்மை பாகற்காயோட கசப்பை அதிகரிக்க வச்சு சுவையற்றதாக மாற்றும். உங்களுக்கு செரிமான பிரச்சனை தவிர்க்க பாகற்காய் தயிரை தனித்தனியாக சாப்பிட்றது நல்லது. வெங்காயம். வெங்காயம் பல சுவையான உணவுகளில் பொதுவான மூலப்பொருள். இது வந்து தயிரோடு இணையும் போது செரிமானத்தை சீர்குலைய வச்சு அவங்களுக்கு வாயு கோளாறு, வீக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இதில் ஜீரணிக்க கஷ்டமான கலவைகள் இருக்கு. தயிர் மாதிரியான பால் பொருளோடு சேர்க்கும் போது கூடுதல் சிக்கலை ஏற்படுத்தும். கீரை. கீரை வந்து ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த பச்சை இலை காய்கறி. இதனுடைய ஆரோக்கிய நன்மைகளுக்காக பரவலாக சாப்பிடப்படுது. இருந்தாலும் தயிரோடு சேரும்போது ஆக்சலேட்டோடைய உருவாக்கத்துக்கு வழிவகுக்கும். இது வந்து சிறுநீரக கல் உருவாக்குறதுக்கு பங்களிக்கும். அதனால கீரையை பச்சையாக இல்லாமல் சமைச்சு சாப்பிட்றது, தயிரோடு இணைக்கிறதை தவிர்க்கிறது நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.